மக்களை ஏமாற்றும் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என திமுக பொருளாளர் ஸ்டாலின் சவால் விடுத்துள்ளார். திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து திமுக பொருளாளர் ஸ்டாலின் நேற்று சென்னையை அடுத்த ஆவடியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். கூட்டத்தில் ஸ்டாலின் பேசும்போது அதிமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாமல் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் எனவும் ஸ்டாலின் சவால் விடுத்துள்ளார்.
ஹெலிகாப்டரிலே பறந்து வருவார். ஹெலிகாப்டரிலே பறந்து வரக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு கீழே பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு. எனவே கீழே நிற்கக்கூடிய போலீஸ்காரர்கள், காவல்துறையை சார்ந்தவர்கள் மேலேயே பார்த்துக் கொண்டிருந்தால், ஹெலிகாப்டரையே பார்த்து பாதுகாப்பு கொடுத்துக் கொண்டிருந்தால் கீழே நாட்டில கொலையும் நடக்கும், கொள்ளையும் நடக்கும், கற்பழிப்பு நடக்கும். ஆகவே இப்பொழுது தமிழ்நாடு அமைதி இழந்து, வளம் குன்றி, வளர்ச்சியின்றி செயலிழந்து செயலிழந்து கிடக்கக்கூடிய நாடாக இன்றைக்கு தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கிறது.
இதேபோல் திருவள்ளூரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் ஸ்டாலின் பேசும்போது மதசார்பற்ற ஆட்சியை மத்தியில் உருவாக்க திமுக தலைவர் கருணாநிதி சுட்டிக்காட்டுபவரை பிரதமராவார் என ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
ஆனா இது வரைக்கும் இருநூறு தாண்டியாச்சு அந்த அறிக்கை படிச்சு. ஆக ஏதாவது நூத்தி பத்துல அறிவிச்ச எந்த அறிவிப்பாக நிறைவேற்றப்பட்டிருக்கா? இல்ல. உருவாக்கக்கூடிய தேர்தல், மதச்சார்பற்ற ஒரு ஆட்சி உருவாக வேண்டும் என்ற நிலையிலே நாம் சந்திக்க இருக்கக்கூடிய தேர்தல். ஆக அப்படிப்பட்ட இந்த சிறப்பான தேர்தலை நம்முடைய ஆதரவை நீங்கள் சிறப்பான முறையில் பயன்படுத்த வேண்டும். அதேபோல் மாநிலத்தில் ஆளக்கூடிய ஜெயலலிதா ஆட்சிக்கு பாடம் புகட்டக்கூடிய வகையில இந்த தேர்தல்.